பிள்ளைங்களுக்கு மீன் வாங்க காசு கேட்டேன், அவங்க அத கூட குடுக்கல. தேவயானியோட கணவர் சொன்ன வேதனையான விஷயம். தேவயானியோட கணவரும் இயக்குனருமான ராஜகுமாரன் இப்போ சினிமாவில இருந்து டோட்டலாவே ஒதுங்கிட்டாரு. அதே சமயம் தனியார் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி கொடுக்கறதுல பிஸியா இருக்காரு. அந்த வகையில அவர் கொடுத்த பேட்டி ஒண்ணு நிறைய பேருக்கு ஷாக் ஏற்படுத்தியிருக்கு. இயக்குனர் விக்ரமன் கிட்ட பல வருஷங்கள் உதவி இயக்குனரா இருந்து நீ வருவாயென படத்தை இயக்கி இயக்குனரா அறிமுகமானவர் ராஜகுமாரன். பார்த்திபன், அஜித், தேவயானி மாதிரியானவங்க நடிச்சிருந்த அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதுக்கு பின்னாடி இயக்குன விண்ணுக்கும் மண்ணுக்கும் படமும் சூப்பர் ஹிட் தான். பெரிய இயக்குனரா வருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த சூழல்ல காலம் அவருக்கு கை கொடுக்கல. முதல் படத்தை இயக்குனப்பவே நடிகை தேவயானி கூட ராஜகுமாரனுக்கு காதல் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரோட காதலுக்கும் முதல்ல வீட்டுல எதிர்ப்பு வலுக்க காதல்ல ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருந்ததால அந்த காதல் நல்லபடியா கல்யாணத்துல முடிஞ்சது. கல்யாணத்துக்கு பின்னாடி ஒன்னு ரெண்டு படங்களை இயக்குன ராஜகுமாரன் ஒரு கட்டத்துல சினிமாவில இருந்து ஒதுங்கிட்டாரு. அதே சமயம் சில படங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காரு. அந்த வகையில கடுகு, சந்தானம் ஹீரோவா நடிச்ச வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் மாதிரியான படங்கள்ல நடிச்சாரு. குறிப்பா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துல தன்னோட கணவரோட இமேஜ ஒட்டுமொத்தமா டேமேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தேவயானி ஒரு பேட்டியில வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ ராஜகுமாரன் பேசுறப்போ, நான் சினிமாவில பெருசா சம்பாதிக்கல அப்படிங்கறது உண்மை. நடிக்கிறப்ப கூட சம்பளம் வாங்கினது கிடையாது. கடுகு அப்படிங்கிற படத்துல நடிச்சேன். அந்த படத்தோட கன்னட உரிமத்தை வாங்கி நான் நடிச்ச ரோல்ல கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் நடிச்சாரு. எவ்வளவு பெரிய படம் அப்படின்னு பாருங்க. ஆனா அந்த படக்குழு எனக்கு சம்பளமே கொடுக்கல. அந்த படத்தோட ஷூட்டிங் நடந்தப்போ என்னோட கார் கொஞ்சம் தூரமா நின்னு போச்சு. அந்த சமயத்துல மீன் அங்க வித்துக்கிட்டு இருந்தாங்க. கடல் மீன் பிள்ளைங்களுக்கு வாங்கிக்கிட்டு போலாமே அப்படின்னு நினைச்சு அந்த பட தயாரிப்பு மேனேஜரை கூப்பிட்டு, என்னோட கார் கொஞ்சம் தூரமா நிக்குது, மீன் வாங்கணும், ஒரு ஐநூறு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க அதை கூட கொடுக்கல. அதே மாதிரி சந்தானத்தோட வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துல நடிச்சேன். அந்த படத்துக்கும் அவங்க சம்பளம் கொடுக்கவே இல்ல. பிளைட் டிக்கெட் போட்டு கொடுத்தாங்க, நல்ல ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்தாங்க, சூப்பர் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, அவ்வளவுதான் அந்த படத்துக்காக அவங்க எனக்கு செஞ்சது. சம்பளமா எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிருக்காரு.